அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனுக்கும் இடையில இன்றைக்கு மாவட்ட செயலகத்தில் நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஒரு விசேட கூட்டத்தில் ஒரு வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்கு. ஊடகங்கள், தமிழ் ஊடகங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இன்றைக்கு ஒரு தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேட்ட கேள்விகளுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதிலளிக்காம கடும் தொனியில சில கருத்துக்களை சொன்னார் என்ற மாதிரியான செய்திகளை வந்து பல இடங்கள்லையும் இன்றைக்கு பார்க்க முடிஞ்சது. இதுக்கு முதல்ல கடந்த காலங்கள்லையும் இந்த மாதிரியான டிசிசி பரிதாபங்கள் நடந்திருக்கு. அதை பற்றின ஒரு சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். இன்றைக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்கிறார். சில அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தது. அபிவிருத்தி சம்பந்தமான சில திட்டங்களையும் பிமல் ரத்நாயக்க ஆரம்பித்து வச்சிருக்கிறாரு. அதில் மாவட்ட செயலகத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. குறிப்பாக போக்குவரத்து சம்பந்தமான, அவருடைய துறைக்கு கீழே வர்ற போக்குவரத்து சம்பந்தமான சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது என்ற அடிப்படையில் தான் மாவட்ட செயலகத்தில் இந்த கூட்டம் நடத்தப்படுது. வழமையான டிசிசி கூட்டம் மாதிரி அரசு அதிகாரிகள் கலந்து கொள்றாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிவஞானம் சிறீதரன் உட்பட, என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அரசு அதிகாரிகள், அரசாங்க அதிபர் எல்லாருமே கலந்து கொண்ட ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் பிரதானமாக பேசப்பட இருந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் போக்குவரத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ன்றது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆரம்பத்திலேயே அதை தெளிவாகவும் குறிப்பிடுறார். இப்படி ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டு போற நேரத்தில் சிவஞானம் சிறீதரனும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் காய்ச்சி கொண்டு போற நேரத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து வாய் தர்க்கம் ஏற்படுது. என்னன்னு சொன்னா சிவஞானம் சிறீதரன் விடுவிக்கப்படாமல் இருக்கிற பாதுகாப்புத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காணிகள் எப்ப விடுவிக்கப்படும் என்று சொல்லி அந்த பிரச்சனையை இங்கே கொண்டு வர்றார். பிமல் ரத்நாயக்க சொல்றார், அதை இந்த இடத்துல கதைக்காம அதை பற்றி இப்ப கதைக்கிறதா இருந்தா நீண்ட நேரம் நாங்க கதைக்க வேண்டியிருக்கும். பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டவர்கள், ஜனாதிபதி, மற்ற எல்லாரும் கலந்து கொள்ற ஒரு இன்னும் ஒரு தனிய ஒரு கூட்டம் நடத்தி இந்த காணி பிரச்சனை சம்பந்தமா இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற விடுவிக்கப்படாமல் இருக்கிற காணிகள் சம்பந்தமா நாங்க வேறொரு கூட்டத்தை தனியாக நடத்துவோம். இந்த இடத்துல அதை பற்றி கதைக்க வேண்டிய தேவை கிடையாது. வேற பிரச்சனைகளை பற்றி கதைச்சா அதுக்கு தீர்வு காண முடியும். என்னென்னு சொன்னா மற்ற பிரச்சனையும் கதைக்கிறதா இருந்தா நேரம் செலவாகும். இதுல காணி பிரச்சனையை பற்றி நாங்க கதைக்காம இருப்போம் சொல்லி பிமல் ரத்நாயக்க ஒரு விஷயத்த சொல்றாரு. அதையும் தாண்டி திரும்ப திரும்ப சிவஞானம் சிறீதரன் அவர்கள் காணிகள் எப்ப விடுவிக்கப்படும், மக்கள் தங்களுடைய இடங்களுக்கு போறதுக்கு விரும்புறாங்க, பெருமளவான காணிகள் விடுவிக்கப்படாம இருக்கு, இது வரைக்கும் எவ்வளவு காணி விடுவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த கேள்விகளை கேட்கும் போது இது எந்த இடத்துல போய் முடியுதுன்னு சொன்னா பிமல் ரத்நாயக்க சொல்றாரு, உங்களை விட சத்தமா என்னால பேச முடியும் சொல்லி ஒரு மக்கள் பிரதிநிதியை பார்த்து, தமிழ் மக்கள் ஓட் பண்ணி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கிற ஒரு பிரதிநிதியை பார்த்து ஒரு அமைச்சர் பொதுச்சபையில உரையாற்று நேரத்துல சொல்றார், உங்களை விட சத்தமா என்னாலையும் கதைக்க முடியும் என்றது. இங்க நடந்திருக்கிற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இப்ப சிவஞானம் சிறீதரன் அவர்கள் அவருடைய தனிப்பட்ட அரசியல், இல்லாட்டி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவருடைய கட்சி, அவருடைய அரசியல், இதை பற்றி எல்லாம் நாங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல நடந்திருக்கிற பிரச்சனையை பார்க்கிற நேரத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெளிவா ஆரம்பத்திலே சொல்றார், இந்த இடத்துல நாங்க இதை பற்றி இன்றைக்கு கதைக்காம இருப்போம் என்று சொல்லி. ஆனா சிறீதரன் திரும்ப திரும்ப அந்த கேள்விகளை அந்த இடத்துல முன்வைக்கிறார். சிறீதரன் இந்த இடத்துல கேள்வியை முன்வச்சது சரியா பிழையா என்ற ஒரு விஷயத்துக்கு போற நேரத்துல தனிய அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா இருந்தா இதை விட இந்த பிரச்சனைக்கு துரிதமா தீர்வு காண முடியும். இப்ப ஜனாதிபதி தேர்தல் நடந்த பிறகு உடனடியாகவே போய் சந்திச்ச முதலாவது தமிழ் பிரதிநிதி, மற்ற எல்லாரும் நினைக்கிறேன் தூதுவர்கள் கூட சந்திக்கிறதுக்கு முதல்ல ஜனாதிபதியை சந்திச்ச முதலாவது நபர் யாருன்னு கேட்டா சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தான். ஆனா அதுக்கு முதல்ல சங்கு சின்னத்துக்கு பிரச்சாரம் செய்து மிக தீவிரமான பிரச்சாரம் செய்த ஒரு நபர் சிவஞானம் சிறிதரன். தன்னுடைய கட்சி கொள்கையை மீறி அவர் செயற்பட்டார் என்ற மாதிரி அந்த கட்சியாலையும் பகிரங்கமா அறிவிக்கப்பட்டிருந்தது. சிங்கள தரப்புகளை எங்களால் கடைசி வரைக்கும் நம்ப முடியாது, எங்களுக்குன்னு சொல்லி நாங்க ஒரு வேட்பாளரை களமிறக்கி இருக்கிறோம், அந்த வேட்பாளருக்கு தான் நீங்க எல்லாரும் ஓட் போடணும்னு சொல்லி சங்கு சின்னத்துக்கு மிக தீவிரமான பிரச்சாரம் செய்த சிவஞானம் சிறிதரன், அதே சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தேர்தல் முடிஞ்சு அடுத்த நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ரகசியமா சந்திக்கிறதுக்காக போய் சந்திச்சிருந்தார். அந்த இடத்துல அவர் எப்படியான விஷயங்களை கதைச்சார், எப்படியான கோரிக்கைகளை முன்வச்சார்ன்றது தெரியாது. சரி, ஜனாதிபதியை உடனடியாகவே தெரிவு செய்யப்பட்ட ஒரு நபர் உடனடியாகவே மக்களோட பிரச்சனைகள் சம்பந்தமான கேள்விகளை கேட்கவும் முடியாது. அப்படி கேள்வி கேட்கிற இடத்துல அவர் இருந்தாரா என்று கேட்டா அதுவும் கிடையாது. என்று சொன்னா அதுக்கு முதல்ல இன்னும் ஒரு தரப்புக்கு ஆதரவா இருந்தவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வேட்பாளராக இருந்த சந்தர்ப்பத்தில் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்த ஒரு நபர் உடனடியா எதிர்ப்புகளை பதிவு செய்ய முடியும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்படி எதிர்த்து இன்னும் ஒரு பக்கத்துக்கு நின்ற ஒரு நபர் அடுத்த நாளே ஜனாதிபதியானதும் அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்கிறதுக்காக போயிருந்தார். அந்த இடத்துல கேள்விகளை கேட்டிருக்க முடியாது. அப்பதான் தேர்தல் நடந்து முடிஞ்ச நாள். அப்ப அதுக்கு பிறகு முதலாவது நாள்லேயே போய் சந்திக்க முடியும்னு சொன்னா அதுக்கு பிறகு பல சந்தர்ப்பங்கள் அவருக்கு உருவாகி இருக்க முடியும். தனிப்பட்ட ரீதியில சந்திக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி இருக்க முடியும். ஒரு கட்சி என்ற அடிப்படையில, தமிழ் மக்களினுடைய பழம்பெரும் கட்சி என்ற அடிப்படையிலையும், வடபகுதியிலிருந்து இருக்கிற ஒரு முக்கியமான கட்சி என்ற அடிப்படையிலையும் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தன்னுடைய மக்கள் பிரதிநிதிகளையும் கூட்டிக் கொண்டு, இல்லாட்டி தனியே போயிருக்கலாம், இதுக்கு முதல்ல போன மாதிரி, இல்லாட்டி தன்னுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர்களோடையும் போய் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திச்சு ஜனாதிபதி செயலகத்திலேயே இது இதுதான் பிரச்சனை, இந்த அளவு காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லி எழுத்து மூலமான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்க முடியும். இது தனிப்பட்ட ரீதியில நடத்தப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தையா இருந்திருக்கும். துரிதமா இந்த பிரச்சனைக்கான தீர்வு காண்றதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் அதை ஏற்படுத்தி கொடுத்திருக்க முடியும். இந்த இடத்துல கதைக்க கூடாது என்று கிடையாது. பொது வழியில கேட்கிற சந்தர்ப்பத்துல அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் சொல்லி மக்களும் தெரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு சூழலை வந்து அது உருவாக்கும். டிசிசி கூட்டம் இல்லாட்டி அபிவிருத்தி சம்பந்தமா பேசப்படுற இடங்கள், அந்த இடங்கள்லையும் இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க முடியும். அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனையை முன்வைக்கிறதுக்கு சிவஞானம் சிறிதரன் தயாரான சந்தர்ப்பத்திலேயே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்றார், இந்த பிரச்சனை இருக்குன்றது எங்களுக்கு தெரியும், அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படணும், இந்த பிரச்சனையை பற்றி கதைக்கிறதா இருந்தா நாங்க இன்னும் ஒரு தனியா ஒரு கூட்டத்தை நடத்தி அதுல கதைப்போம் சொன்னதுக்கு பிறகும் திரும்ப திரும்ப அந்த இடத்துல கதைச்சதுக்கு பிறகு அது ஒரு வாய் தர்க்கமா மாறி இருக்கு. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்றாரு, இதை வந்து அரசியலாக்க வேண்டிய தேவைங்களுக்கு கிடையாது. ஆனா ஒரு சில நபர்கள் வந்து அரசியலாக்கி இருக்கிறாங்க. சுமந்திரன் அவர்களுடைய பேரை குறிப்பிட்டு காணி விடுவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வசாவிளான் பிரதேசத்தில் காணி விடுவிக்கப்பட்ட நேரம் சுமந்திரன் போய் வாய்ஸ் கட் கொடுத்திருந்தார். எங்களால் தான் இது நடந்திருக்குன்ற மாதிரி அவர் காட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த காணி விடுவிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் அதுக்காக விழா நடத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு கிடையாது. அண்மையில கூட காணி உறுதிகள் சிலருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. மாவட்ட செயலாளர் தான் அதை கொடுத்து வச்சிருந்தார். இதை அரசியலாக்க வேண்டிய ஒரு அவசியம் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இங்க இருக்கிற காணி பிரச்சனை சம்பந்தமா தெரியும். பாதுகாப்பு துறையோட இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு. பாதுகாப்புக்கு தேவையில்லாத காணிகள் என்று சொல்லி கருதப்படுற காணிகள் எல்லாமே உடனடியாக விடுவிக்கப்படணும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பாதுகாப்பு தரப்புக்கு ஒரு ஆலோசனையை அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறார்னு சொல்லியும் பிமல் ரத்நாயக்க இன்றைக்கு வந்து அந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். இந்த அண்மைய நாட்கள்ல நடத்தப்படுற டிசிசி குழு கூட்டங்கள் என்றது சர்ச்சையானதாகவே மாறியிருக்கு. அதுலயும் குறிப்பா வடபகுதியில் நடத்தப்படுற அபிவிருத்தி குழு கூட்டங்கள் என்றது அங்க எடுக்கப்படுற தீர்மானங்கள் என்ன, அங்க பேசப்படுற விஷயங்கள் என்னன்றதையும் தாண்டி கேலிக்குரியதா நக்களுக்கும் நையாண்டிக்கும் உரிய ஒரு கூட்டமாக தான் இந்த டிசிசி குழு கூட்டங்கள் என்றது அண்மைய நாட்கள்ல பதிவாகி வருது. இப்ப இன்றைக்கு நடத்தப்பட்ட டிசிசி குழு கூட்டம் மட்டும் கிடையாது, இன்றைக்கு நடந்திருக்கிற சர்ச்சை மட்டும் கிடையாது, அண்மைய நாட்களில் நடந்து கொண்டிருக்கிற கூட்டத்தை எடுத்து பார்க்கிற நேரத்திலையும் ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம்ன்றது இப்படித்தான் நடத்தப்படணுமா என்ற கேள்வி வந்து அதை பார்க்கிற மக்களுக்கு ஏற்படுது. அரசு அதிகாரிகள் கலந்து கொள்றாங்க. அரசு அதிகாரிகள் என்றவர்கள் முட்டாள்கள் கிடையாது. அங்க ஒரு நடைமுறை ரீதியான பிரச்சனைகள் இருக்க முடியும், இல்லாட்டி உள்ள இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு இடையிலான பிரச்சனைகள் இருக்க முடியும், முகாமித்துவம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்க முடியும். ஆனால் அதுல கலந்து கொள்றவர்கள் அரசு அதிகாரிகள், இன்னும் ஒரு பக்கம் அரசியல்வாதிகள், அமைச்சரும் கலந்து கொள்றார், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், மக்கள் ஓட் பண்ணி அனுப்பி வச்சிருக்கிற மக்கள் பிரதிநிதிகளும் அதுல வந்து கலந்து கொள்றாங்க. தேசிய பட்டியல் உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டாலும் மக்கள் ஒரு கட்சிக்கு ஓட் பண்ணி அனுப்பி இருக்கிற மக்கள் பிரதிநிதிகளும் அரசு அதிகாரிகளும் அந்த இடத்துல கலந்து கொள்ளும் போது இதுதான் டிசிசி குழு கூட்டம் நடத்தப்படுற முறையா என்ற ஒரு கேள்வியை தான் நாங்கள் அந்த கூட்டங்களை பார்க்கிற நேரத்துல எழுப்ப வேண்டியிருக்கு. இங்க டிசிசி குழு கூட்டங்கள் என்றது ஒரு பிரச்சனை சம்பந்தமா பேசி அந்த பிரச்சனைக்கான தீர்வை காண்றதுக்காக நடத்தப்படுற கூட்டங்கள். அந்த குழு கூட்டம் இப்படித்தான் நடத்தப்படணும் என்று சொல்லப்படுற எந்த விதமான வரமுறையும் கிடையாது. ஒரு அரசியல்வாதியை பார்த்து ஒரு அரசு அதிகாரியை தனக்கு வாய்க்கு வந்த எதை வேணும்னாலும் கதைக்கலாம் என்ற மாதிரி டிசிசி குழு கூட்டங்கள் நடத்தப்படுது. ஒரு அரச அதிகாரியை பார்த்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்புரிமைகள் இருக்கு என்ற அடிப்படையில தான் விரும்பின எதை வேணும்னாலும் கதைக்கலாம் என்ற அடிப்படையில டிசிசி குழு கூட்டங்கள் அண்மை நாட்கள்ல வந்து நடத்தப்பட்டு வருது. ஒரு அரசு அதிகாரியை பார்த்து ஒரு அரசியல்வாதி ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த டிசிசி குழு கூட்டத்தில் அந்த கேள்விக்கான பதில் கொடுக்கப்படலைன்னு சொன்னா அடுத்த கட்டமா எடுக்க முடியுமான ஒரு சில நடவடிக்கைகள் இருக்கு. அந்த இடத்துல பொதுமக்கள் பார்த்து சிரிக்கிற மாதிரி, நக்கல் நையாண்டி மாதிரி, இல்லாட்டி நாங்க நியூஸ்ல வரணும்ன்றதுக்கு மாதிரியான கேள்விகளை கேட்கறது யாருக்கும் எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. டிசிசி குழு கூட்டத்தில் ஒரு அரசு அதிகாரிட்ட கேள்வியை கேட்கிற நேரம் முதல் சந்தர்ப்பத்தில் கேள்வி முன்வைக்கப்படும் போது பதில் கிடைக்கப்படலையா, எழுத்து மூலமா இது இதுதான் என்னுடைய கேள்விகள், அடுத்த கூட்டத்துக்கு வர்ற நேரம் தயாராவாங்க, இந்த கேள்விக்கான பதில்களோட நீங்க வரணும்னு சொல்லி ஒரு கடிதத்துல வந்து எழுத்து மூலமான கோரிக்கைகளை முன்வைக்க முடியும். அதுதான் பிரச்சனைக்கு தீர்வு காண்ற ஒரு வழிமுறையா இருக்கும். பிரச்சனையை பற்றி மட்டுமே கதைச்சு கொண்டிருக்கிறது எந்த விதத்திலையும் தீர்வு கொண்டு வர போறது கிடையாது. இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கான தீர்வா நான் இதை முன்வைக்கிறேன், உங்களுடைய தீர்வு என்னன்னு சொல்லி மற்றவர்களோட பேசுறது தான் டிசிசி குழு கூட்டம் நடத்தப்படுற ஒரு முறைமையா இருக்க முடியும். அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகள் மோதி கொள்றதுன்றது அவங்களுக்கும் பிரயோசனப்பட போறது கிடையாது, பொதுமக்களுக்கும் பிரயோசனப்பட போறது கிடையாது. அன்றைய நாளில் வேணும்னு சொன்னா ஊடகங்கள்ல இடம் பிடிக்கிறதுக்காக அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த முடியும். அண்மை காலமா இந்த மாதிரி தான் டிசிசி குழு கூட்டங்கள் தொடர்ச்சியாகவே நடத்தப்பட்டு வருது. அங்க கேட்கப்படுற கேள்விகளுக்கு ரெண்டாவது சந்தர்ப்பமாகவும் பதில் கிடைக்காட்டி அதை பாராளுமன்றத்துக்கு கொண்டு போக முடியும். இல்ல ஊழல் சம்பந்தமான பிரச்சனை அது இருக்குமா இருந்தா இந்த அந்த பேப்பர் இருக்கு என்னுடைய கையில தூக்கி காட்டுறவர்கள் ஊழல் மோசடி ஆணைக்குழுவுல போய் முறைப்பாடு செய்ய முடியும். இந்த மாதிரி படம் காட்டுற குழு டிசிசி குழு கூட்டங்கள் அண்மை நாட்கள்ல தொடர்ச்சியா நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பார்க்குற நேரத்தில் ஒரு விதமான சலிப்பு தான் ஏற்படுது. இதனால யாருக்கும் எந்த விதமான பிரயோசனமும் ஏற்பட போறது கிடையாது. இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிற கூட்டமும் அந்த மாதிரி தான் முடிவடைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது உரிய முறையில இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடத்தப்படுமா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.